ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிரசித்யா விஜய். ஸோ இன்னைக்கு என்ன இருக்க போகுது இந்த வீடியோலனா, ரோமாவுக்கு ஒரு பிக்கஸ்ட் சர்ப்ரைஸ். எல்லாருக்கும் எக்ஸாம் வந்துருச்சு, நல்லா எக்ஸாம் எழுதுங்க, don't worry. So வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கையும் காலையும் ஃப்ரண்ட்ல அடி பண்ணணும். அப்படியே கையை முன்னாடி போட்டு காலை அடிச்சா வந்துடலாம். இங்க எனக்கு ஒரு வீடியோ மட்டும் எடுத்தா அப்படின்னு அங்கிருந்து குதிக்கிறேன்.
ஐஃபோன்லாம் எடுக்க மாட்டேன், வந்து எனக்குலாம் பயம்.
இங்க இங்க உட்காந்து எடு அப்படின்னும், இங்க உட்காந்து எடு அப்படின்னும்.
அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் விடு.
அத இங்க வா, அம்மாட்ட வா.
முடிச்சுதானே இருக்கு அப்பா.
சொல்லுங்க, உங்களுக்கு எப்ப எப்படி ஃபீல் ஆகுது இப்ப?
ஜாலியா இருக்கு, ஜாலியா. இப்பதான் நாங்க மெயின் குளத்துக்கே வந்திருக்கோம். இவ்வளவு நேரம் குழந்தைங்க குளத்துல குளிச்சுட்டு இருந்தோம்.
கோமாளி.
ஆமா, விளாக். ரோமா இங்க பாரு, எப்படி இருக்கு ரோமா?
ஆக்சுவலாக நாங்கள் ஃபெமினா மால் போகலான்னு பார்த்தோம். அங்கே கூட இவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை,
ஆமா, அது சிட்டிக்குள்ள இருக்கறனால நிறைய பேர் இருந்தாங்க. இது கொஞ்சம் அவுட்டர்ல இருக்கறனால கொஞ்சம் க்ரௌட் கம்மி, ஃப்ரீயா இருக்கு.
ஃப்ரீயாக இருக்கு.
தனியா பேபி பூல் இருக்கு குழந்தைங்களது. ஆனா பிரச்சனை இல்லாம இவ்வளவு ஜாலியா இருந்தோம். ஏன் ரோமா ஜாலி சொல்லு. ஏண்டி என்ன போட்டாங்க?
ஜேசு கூட ஜாலியாக ரோமா விளையாண்டுட்டு இருந்தா. ஏழு அடி ஆழத்தில் இத்திலுண்டு புள்ள என்னென்ன சேட்டை தெரியுமா பண்ணுச்சு. சரியான சேட்டைங்க.
ஒரு வழியா நாங்களா குளிச்சுட்டு வந்துட்டோம். செம்ம ஃபன்னா ஜாலியா இருந்துச்சு. ரோமா தான் ரொம்ப என்ஜாய் பண்ணுச்சு. ஏய் அவள்கிட்ட போகாதடி.
The next day.
Exams ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மேடம் வந்து நீச்சல் குளத்துக்கு கூட்டு போய் மைண்டெல்லாம் கூல் பண்ணிட்டேன். இவங்களுக்கு இங்கே மனசு கூலானாலும் என் ரெண்டாவது பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா ஃபீவர் வந்துட்டு இனிமேல் வந்து கூட்டு போக முடியாது. நல்லா ஹெவி ஃபீவர் ரெண்டு நாளாக. இப்போ பிரசித்தியா பார்த்தீங்கன்னா முறுக்கும் தோசையும் காம்பைன் பண்ண மாதிரி ஒரு டிஷ் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த தோசை வாசனை ஆ
அது பேர் தான் முருகல் முறுக்கு தோசையா?
சளி சிந்தாதமா தோசையில.
காலையில் செம்மையா இருக்கு.
சரியான டைமிங் காமெடி சொல்லியிருக்கா. என்ன எக்ஸாம் இன்னைக்கு?
தமிழ்.
படிச்சிட்டியா?
இங்கே பாரு, இப்போ சிந்த கூட ஒரு நாள் தட்டில் அங்கேயே கொடுத்து விடுறேன். ஜெல்லி டிஷ், சைட் டிஷ்.
சூரத்தாம பேசிட்டு இருக்காதீங்க, பரீட்சைக்கு போங்க. டைம் ஆச்சு கிளம்புங்க.
அப்புறம் பின்ன நான் மோந்து பார்த்தேன் சளி சிந்துறதுனால கிச்சன்ல கொடுத்து அனுப்புறேன்.
டைம் ஆச்சு கிளம்புங்க.
பிரசித்தியா ஸ்கூலுக்கு போய் எக்ஸாம்லாம் எப்படி எழுதுன பிரசித்தியா?
நல்லா இருந்தது.
பாருங்க, வீட்டுக்கு பொறுப்பாக வேலை செய்கிறான்னு தான் நீங்களாம் நினைக்கிறீங்க.
அப்படி மட்டும் நீங்க நினைக்காதீங்க. காலையில இருந்து இந்த வீட்டை நான் ஒரு மூணு வாட்டி கூட்டியிருப்பேன், நீட்டா வச்சிருப்போம். எந்த குப்பையும் எடுத்து போடக்கூட ஆள் இருக்காது. நம்ம ரோமா பிள்ளை இருக்கிற இடம் தெரியாது, அப்பப்போ கொஞ்சம் கீச்சு கீச்சு கத்துவோம். அவங்களுக்கும் நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா குப்பை போடுறதுன்னே ஒரு ஆள் நான் பெற்று வச்சிருக்கேன். அதுதான் என் மூத்த பிள்ளை பிரசித்தியா. வீட்டுக்கு வந்தா கத்திரிக்கோலை எங்கேயுமே ஒளிச்சு வைக்க முடியல. கிராஃப்ட் பண்ணுன்ற பேர்ல குப்பை மேனியுமா ஆக்குறா வீட்டை. இதுக்கெல்லாம் நீங்க வந்து என்ன சொல்ல வரீங்க? எல்லாரும் கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்க கமெண்ட் செக்ஷன்ல. இன்னும் நிறைய பிராது இருக்கு இவன் மேல.
சரி
இப்போதைக்கு ஒண்ணு ஒண்ணா நான் சொல்றேன்.
ரோமா கிளம்பி எங்கே கண்ணு போற? சைக்கிள் வாங்க போறோமா? அடேங்கப்பா, ரோமாக்கு சர்ப்ரைஸ்ன்னு வச்சிருந்தேன். இந்த பிரசித்தியா போய் சொல்லி வச்சுட்டா, அதனால வந்து அந்த சர்ப்ரைஸை உடச்சி சொல்லிருச்சு.
நீங்க யார்கிட்ட சொல்லணும்னு உங்களுக்கு ஒரு இது வேணாம். இப்போ ரோமாட்ட சொல்லிட்டு இருந்தேன், நீ குறும்பு பண்ணனா சப்ஸ்கிரைபர்ஸ்ட வீடியோவில் சொல்லிடுவேன்னு. நான் பண்ண மாட்டேன்னு விட்டுரு அப்படின்னு இருக்கா. சொல்லட்டுமா? நீ செஞ்ச சேட்டே சொல்லட்டுமா? சரி சரி சரி,
அவங்க வந்து வீட்டில் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நான் அதுக்குள்ளே வந்து கோயிலுக்கு வந்துட்டேன். சத்குரு சங்காரமூர்த்தி கோயிலுக்கு வந்துட்டேன். காலையில் எப்பயும் வந்துடுவேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள், பரணி. அப்போ வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதனால் காலைல வரல, ஈவினிங் வந்திருக்கேன். கொஞ்சம் க்ரௌட் கம்மியாக இருக்குது. சாமி கும்பிட்டு போகிறதுக்குள்ள அவங்க ரெடியாக இருப்பாங்கன்னு நம்புகிறேன். ஆனால் கண்டிப்பாக ரெடியாக இருக்க மாட்டாங்க. போய் பார்ப்போம். மாதம் மாதம் பரணி நட்சத்திரம்னா இந்த கோயில் ரொம்ப ஸ்பெஷலுங்க. இன்றைக்கி பாருங்கள், அஞ்சரை மணி கூட அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. நான் விபூதி வச்சுட்டு இருந்ததை பார்த்தாலும் இந்த ரோமாவும் போய் விபூதி வச்சுக்கிச்சு பாருங்க. இது மட்டும் அழகாக ரெடியாக இருக்குது. இன்னும் பிரசித்தியா மேடம் நான் சொன்ன மாதிரி ரெடி ஆகலை. அவங்க அம்மா பெரிய மேடமும் ரெடி ஆகலை. ஏன் அப்படி பண்ணுறீங்க? சீக்கிரம் கிளம்ப மாட்டீங்களா? சும்மா கீச்சு கூச்சுன்னு.
எனக்கு சைக்கிள்.
ரெடி ஆகிட்டோம். பட் வந்து கொஞ்சம் டைம் இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு விஷயம் நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டு சோஃபா இது வாங்கி ஒரு நாலஞ்சு மாதம் தான் ஆகுது. பட் என் பிள்ளைங்க வந்து இதை அழகாக நிறைய கலர்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. வாங்குறப்ப இது வந்து ஒரே கலராக இருந்தது, இப்போ மல்டிபிள் கலர்ஸாக இருக்குது. கொஞ்சம் க்ளோஸ் லுக் பாருங்க. இங்கே பாருங்க, இது எண்ணெய் கரை, இது ஊறுகாய் கரை, இது தண்ணி கரை, இங்கிட்டு ஜூஸு, அங்கிட்டு பெப்சின்னு எல்லாமே இருக்கும் இதுக்குள்ளே. ஸோ இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணுறதுக்காக அகாரோட Crest portable spot cleaner use பண்ண போகிறேன். இது சோஃபாஸ், கார்பெட் மாதிரியான இடத்துல வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல தான் நம்ம வந்து அந்த ப்ரஷஸை வந்து உள்ளே வந்து இது பண்ணி வைக்கணும். இதை ப்ரெஸ் பண்ணி இதில் வந்து ரெண்டு டேங்க் இருக்குது. இந்த டேங்க்கில் பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர் வந்து ஃபில் பண்ணோம். One point eight litre capacity இருக்குது. இதில் க்ளீன் வாட்டர் இதில் வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கணும். அண்ட் இந்த சைட் பார்த்திங்கன்னா அந்த டஸ்டெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணும். ஸோ நம்மளோட ரைட் ஹேண்ட் சைடு இருக்க டேங்க்கில் தண்ணி ஃபில் பண்ணும். அண்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து நம்மளோட டஸ்ட்டு அதை க்ளீன் பண்ண வாட்டர் வந்து இதில் கலெக்ட் ஆகும். அண்ட் வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஸோ இதெல்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஸ்ப்ரே பண்ணக்கூடிய இந்த ப்ரெஷ்ஷை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதில் பாருங்கள், இந்த இடத்த வந்து இந்த ஹோல்குள்ளே வந்து நம்ம இன்சர்ட் பண்ணோம். இந்த இதை ப்ரெஸ் பண்ணி இதை வந்து ஜென்டலாக புஷ் பண்ணோம். அவ்வளோதான், இது கனெக்ட் பண்ணியாச்சு. அண்ட் இதில் வந்து இப்போ வாட்டர் நம்ம வந்து ஃபில் பண்ணி கொண்டு வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ தண்ணியை ஃபில் பண்ணிட்டு வந்துட்டியா?
ஆ, ஃபில் பண்ணிட்டேன்.
ஆ,
இதில் ஆன் ஆஃப் இருக்குது பாருங்க.
ஆன் பண்ணிட்டியா?
ம்,
சரசு சொன்ன மாதிரி பாருங்கள், சோஃபா ஒரு பாயிண்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம பயப்பட தேவையில்லை. எங்கேருந்து வேணால் ஃப்ளக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இங்கே பக்கத்துலேயே அந்த ஃப்ளக் பாயிண்ட் வந்து ஒர்க் ஆகலை ஃபஸ்ட்டு. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஆன் பட்டன் இருக்குது, தெரியுதா? இதை ஆன் பண்ணணும்.
ம்
ஆன் பண்ணி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதை அழுத்தினா வாட்டர் ஸ்ப்ரே ஆகும். இது ஓகே, இப்போ க்ளீன் பண்ணலாமா?
ம் ஓ, அதில் ப்ரெஷ்ஷு போட்டு அப்படியே பண்ணிடலாமா?
ம், ஆ வாவ், அது சக் பண்ணுது.
அந்த சோப்பு தூள் கலக்கியும் க்ளீன் பண்ணிக்கலாம். ஆ
தெரியுது.
அம்மா வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிட்டா.
சரசு இது எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டா, க்ளீன் பண்ணி முடிச்சோன்னா அந்த சோஃபாக்குள்ளே இருந்த அழுக்க பாருங்கள்.
இங்கே பாருங்க, மாயம் இல்லை மந்திரம் இல்லை, இதுக்குள்ளே இவ்வளோ அழுக்கு இல்லை, இவ்வளோ அழுக்கு இருக்குது.
நம்ம ஜென்ரலாக பார்த்தா தெரியாது, ஆனால் இப்போ எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள்.
ஆமாம் ஆமாம், இது முக்கியமாக இந்த பெட்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா கார்பெட் சோஃபாவில் தான் வந்து நிறைய முடியெல்லாம் வரும். ஸோ செம்மையாக இருக்குது. ஸோ இப்போ அடுத்த இதையும் வச்சு பார்த்துடலாம். ஓகே, ஓகேவா?
ம்
ஆ,
ஆ இப்போ
அதை உரி ஆ ஆ முடிஞ்சிடுச்சு. ஓகே.
காட்டிட்டீங்களா? இங்கே பாருங்க. ஓகே, ஓகேவா?
ம்
இங்கே பாருங்க. ஓகே, ம், போதும். நான் எதிர்பார்த்ததை விட சூப்பராகவே க்ளீன் பண்ணுது. இது வரைக்கும் வந்து துணியில் தொடச்சி இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் வந்து அப்பப்போ மெயின்டைன் பண்ணால் பண்ணுவோம். பட் அது அதுக்கு அது அதுக்கு உண்டானதை யூஸ் பண்ணால் தான் வந்து பளிச்சுன்னு இருக்குன்ற மாதிரி நிஜமாக வந்து செம்மையாக க்ளீன் பண்ணி கொடுத்துச்சு. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து க்ளீன் பண்ணலை, இங்கே வந்து பண்ணியிருக்கு. ஸோ அதுக்கே வந்து நம்மளுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஹாஃபாக வந்து நடுவில் ஒரு டயக்னல் கோடு போட்டால் அதுக்கு அந்த சைடு வந்து க்ளீன் பண்ணாத இடம், இந்த சைடு வந்து க்ளீன் பண்ண இடம், ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அண்ட் இது நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ரோமாவை முன்னாடி உட்கார வச்சு
இல்லை இங்கே பாருங்க, சைக்கிள் வாங்கி கொடுக்க போகிறது என்னவோ ரோமாக்கு, பிரசித்தியாக்கு லேட்டராக தான் வாங்கி தர போகிறோம். ஆனால் வந்து முன்னாடி கூட இடம் விட மாட்டேங்கிறா இந்த ரோமா. எப்படி வம்பிழுக்கிறா பாருங்க.
சரி சரி அம்மா தூக்கு,
நான் வரலப்பா.
உளுந்துருவ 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 உளுந்துருவ,
இருடி இருடி இருடி. அக்கா என்ன பண்ணா? அக்கா என்ன பண்ணா? நீ அம்மா கூட உட்காந்துக்கோ, முன்னாடி உட்காந்துக்குவா.
இடம் பத்தாது.
சரி அப்ப நீ வீட்டுக்குள்ள போ, நாங்க போய் வாங்கிட்டு வரோம், நீ போ, அங்க உட்காரக்கூடாது போ.
சைக்கிள் எங்கே வாங்கலாம், எப்படி வாங்கலாம், எங்கே கம்மி அப்படின்னு நாலஞ்சு பேர்த்திட்ட விசாரிச்சு இந்த கூட்டத்தெல்லாம் கிளப்பி இந்த வண்டியில ஏற்றி கிளம்பலான்னு பார்த்தா ஒரு சண்டை. முன்னாடி சீட்டு என்னென்ன சண்டை போடுறாங்க பாருங்க. ஒரு மனுஷன் வந்து எத்தனை தான் சமாளிக்கிறது.
ஆக்சுவலா இன்னும் இவங்க வளரல, போக போக இன்னும் இருக்கு நிறைய சண்டை.
லெஃப்ட்ல லெஃப்ட் கொடுக்குற ரைட்டுக்கு தெரியக்கூடாது, ரைட்டுக்கு தெரிய லெஃப்ட் கொடுக்கக்கூடாது.
அங்கிட்டு ஒரு இடி, இங்கிட்டு ஒரு இடி, தலையில ஒரு கொட்டு.
மொத்தத்தில் பீடி.
அது நானு.
சரி இப்போ போகலாம் வாங்க.
எஸ்,
டிசம்பர் மாதம் நாலாம் தேதி பிரசித்தியாக்கு இந்த கடையில் வந்து சைக்கிள் வாங்க பார்த்தோம். மூணு மாதம் ஊர் ஊராக சுற்றி மறந்தே போயிட்டோம். இன்னைக்கு இந்த ரோமாக்கு சைக்கிள் வாங்க திருப்பி அதே கடைக்கு வந்துட்டோம். எது வேணும்? அது வேணுமா இது வேணுமா?
இங்க பாரு, ஒவ்வொன்னா கேட்டிருக்காத, அதெல்லாம் குட்டி பாப்பாங்க ஓட்டுறது.
ஏ இது குட்டி பாப்பா ஓட்டுறது இதுவா அதுவா?
இங்க பாரு, இங்க வந்து பாரு, இங்க பாரு, இங்க வா, இங்க வா, இதுல உட்காரு, அதுல உட்காரு, அத பிங்க்ல உட்கார.
பிங்கா ப்ளூவா?
இங்க அப்பனும் நவுந்துக்கோ பிரசி. ஹை, ஆ கரெக்ட், ஹைட்.
ஃபோர்த்து ஃபோர்த்து நான் உங்க பர்த்டே டிசம்பர் ஃபிஃப்த் அன்னைக்கு.
புடிச்சிருக்கா? புடிச்சிருக்கான்னு கேட்டேன். நல்லா இருக்கா? இங்க பாரு, நகத்துறாளே.
ரோமாக்கு வந்து சைக்கிள் வாங்கியாச்சு. ரோமா செம ஹாப்பியா என்னாச்சு. இப்போ ரோமாவுக்கு சைக்கிள் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே டைட் பண்ணிட்டு இருக்காங்க.
ரோமா ஹாப்பியா?
ஆனா ரோமா ஒன்றை காட்டினா இன்னொன்று வேண்டியே ஆகணும்னு கேட்குது. நம்ம ஒன்று சொன்னா அது ஒன்று கேட்குது. இருந்தாலும் கன்வின்ஸ் பண்ணி வாங்கிட்டோம். பிரசித்தியாக்கு நாளைக்கு சைக்கிள் வாங்கிடுவோம். இப்போ ரோமாவையும் சரசையும் ஒரு ஆட்டோ புக் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டு நானும் பிரசித்தியாவும் தனியாக பைக்கில் வருவோம். உனக்கு ஒரு ஸ்பெஷல் வாங்கி தரேன்.
என்னது? அப்பனும் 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 என்னையும் அப்பனும்
ஐசிசிஆர்இஏஎம்.
எங்கேயும் போகலாமா, சும்மா சொன்ன ஒரு ரோஸ் மில்க் வாங்கி கொடுப்போம், அவ்வளோதான்.
அப்பனும் ப்ளீஸ். ஏய் ஏய் எனக்கும் வேணும், எனக்கு தாகமா இருக்கு அப்பனும்.
வாங்கிட்டு வரேன் இப்போ.
ரோமா
அப்படி உனக்கு கிடையாது.
பிரசித்தியா குடிக்கிறதுக்கு ஏதாச்சும் கேட்டான்னு சொல்லிட்டு ரோஸ் மில்க் ராஜால ரோஸ் மில்க் சாப்பிட்லான்ட்டு போனோம். ஆனால் வந்து அவள் மில்க் ஷேக் கேட்டா, ஓரியோ மில்க் ஷேக். அது கிடைக்கலனால ஜெம்ஸ் மில்க் ஷேக் அவளுக்கு, பிஸ்தா மில்க் ஷேக் எனக்குன்னு ரெண்டு பேர் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு ரெண்டு பார்சலை வாங்கிட்டு கிளம்பிட்டோம். எப்படா பிரசித்தியா வீட்டுக்கு வருவோன்னு அந்த ரோஸ் மில்க் வாங்கினது வந்து பத பதச்சிட்டு இருந்தா. வந்தோன்னே சைக்கிள் எடுத்து அவள் கண்ட்ரோலில் ஓட்ட ஆரம்பிச்சிட்டா. பிரசித்தியாக்கு இந்த சைக்கிளே போதும் போலயே. இந்த வீட்டுக்குள்ளே ஓட்டுறதுக்கு ஆளுக்கு இந்த அவ கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி ஓட்டினா போதுமே.
ஆமா.
அப்புறமேட்டு பெரிய சைக்கிள் வாங்கிக்கலாம், சரியா? எதுக்கு அப்படி முழிக்கிற திருட்டாடு மாதிரி?
எனக்கு புது சைக்கிள் வேணும்.
இது நல்லா தான் இருக்கு, இதை ஓட்டும் போல.
நோ, இது குழந்தைங்க ஓட்டுறது. நான் வந்து ரெண்டு வயசு குழந்தை இல்லை, எனக்கு வந்து ஒன்பது வயசு ஆயிடுச்சு.
நீ குழந்தை தான், பெரிய குழந்தை.
நான் ரெண்டு வயசு குழந்தை இல்லை.
நீ பெரிய சைஸ் குழந்தை ஓட்டு. வந்துட்டா வந்துட்டா, ஒன்றும் விட்டு தராத வந்துட்டா.
நவுரு பிரசி, ஓட்டி கட்டுறோமோ?
மச்சான்
ரோமா அழகா ஓட்டி கட்டு. வாவ்,
மச்சான் சூப்பரா ஓட்டுற மச்சான். ஓட்டு மச்சான். என்ன
எப்படி ஓட்டுற ரோமோ? ஜாலியா இருக்கா?
என்ன மச்சான்?
ஏய் ரோமோ இங்க பாரு, ஜாலியா இருக்கா? மச்சான் இங்க பாரு மச்சான், மச்சான் மச்சான் இங்க பாரு மச்சான், ஜாலியா இருக்கா மச்சான்?
என்ன மச்சான் வேணாம் மச்சான், நீ வெயிட்.
கேட்டோடனே வாங்கி கொடுத்தா பதிலே சொல்ல காரணம் பாருங்க.
இப்போ வந்து நான் ரோமா சைக்கிள் வந்து நான் ஓட்டிட்டு இருக்கேன். அவளுக்கு வாங்கினாங்களா எனக்கு வாங்கினாங்களே தெரியாது சத்தியமா.
அதனால வந்து நீ இதே வச்சுக்க, உனக்கு புது சைக்கிள் கிடையாது. ரெண்டு பேரும் இதுலயே பகிர்ந்து விளையாடுங்க. ரெண்டு சீட் இருக்குல்ல, ஓட்டு. ரோமா ஜாலி அழகா இருக்கழுகடா, மெதுவா போ.
மச்சான் திருச்சி பஸ் ஸ்டாண்ட் வந்து
The next morning.
Roma சீக்கிரம் எந்திரிச்சிட்டா. பிரசித்தியாக்கு ஸ்கூல் லீவுனால நல்லா தூங்கிட்டு இருக்காள் அம்மாவும் பிரசித்தியாவும். சைக்கிள் வாங்கிட்டியா? ஹாப்பியா?
ஹாப்பி இல்ல இன்னும் ஓட்ட போல.
நல்லா ஓட்டுனியா? ஆ, இன்னும் ஓட்ட போலியா? சரி, நாளைக்கு இன்னைக்கு சாயங்காலம் ஓட்டலாம். ஆ, வெயிலில் ஓட்டினா கருப்பாயிருவேன். ஆமாம், குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சாயங்காலம் ஓட்டலாம். ஓகே, போய் அம்மா எழுப்பி விடு.
சரி.
அம்மாவும் பிள்ளை லேட்டாக எந்திரிச்சு பொறுப்பாக வேலை பார்க்குறீங்களோ?
சிக்கு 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 சிக்கு.
ஆ
என் பெரிய பிள்ளையும் எனக்கு ஹெல்ப் பண்ணும், என் சின்ன பிள்ளையும் ஹெல்ப் பண்ணும்.
ஆ
சின்ன பிள்ளை இப்பெல்லாம் ராவடி பண்ண ஆரம்பிச்சிட்டு, பெருசோட சின்னது வந்து ரொம்ப வம்புழுக்குது.
ம்
ஆனா இவளுக்கு கொஞ்சம் குறைச்சவ கிடையாது, இவளும் நல்லா வம்புழுப்பா.
ஆனா கொஞ்சோண்டு வம்பிழுப்பேன்.
ஆனா என் பிள்ளைங்களாம் ரொம்ப குட் கேர்ள்ஸ்.
அது ஏன்னா நான் ரொம்ப குட் பாய், அதனால.
இந்த வேற அப்புறம் தான் சொல்லிட போறேன், போங்க போங்க,
ஏன் குட் பாய் இல்லையா பிரசித்தியா?
மேகி.
பாய் பாய். ஓகே, இந்த வீடியோ சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சுது. நாங்களும் ஈர துணியெல்லாம் இதாப்ல எமோஷனல் டேமேஜ் சரிங்களா? அப்புறம் இந்த வீடியோ முடியுது. இவளுக்கு இன்னும் மூணு எக்ஸாம் தான். மூணு எக்ஸாம் இவளுக்கு மட்டும் எக்ஸாம் இல்லை, இவளை சொல்லி கொடுத்து அனுப்பிச்சு வச்சு வீட்டுக்கு வந்து நல்லா இல்லைன்னு சொல்ற வரைக்கும் எனக்கு எக்ஸாம் தான். இந்த பயிற்சி
ஐயோ
பக்கத்து வீட்டுக்கு போட்டாலே.
சரி, வாங்கிக்கலாம்.
ஐயோ எப்படிங்க போட்டு அறிவு கேட்டவளே. அவங்கள்ட்ட அப்புறமா கேட்டு வாங்கிக்கலாம். அதான் இந்த ப இது எக்ஸாம் முடிஞ்ச உடனே அப்படி எங்கேயாவது கூட்டிட்டு போவாருன்னு நினைக்கிறேன்.
எங்க அம்மா வரி பண்ண மாட்டாங்க, ஏன்னா அது என் சட்டை, என் துணி.
ஆமா, ஸோ எங்கேயாவது வெளில போகலான்னு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன். அட்லீஸ்ட் முக்கம்பூருக்காவது கட்டு சோறு கட்டு கூட்டு போவியா அப்படின்னு பிக்னிக் கூட்டு போங்க, கேம்பிங் கூட்டு போங்க, கேம்பிங் கூட்டு போங்க.
கட்டு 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 சாரி.
சரி.
இதுதான் வாயில முடியல. Okay, tata, love you all.
Bye.
Comment பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.